கடந்த ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி வெளியாகி தற்பொழுது சக்க போடு போட்டுக் கொண்டிருக்கும் திரைப்படம் வாழை. இந்த வாழை பற்றிய ஒரு திரை விமர்சனத்தை பார்ப்போம். தமிழ் சினிமாவில் முக்கியமான இயக்குனர் மாரி செல்வராஜனுடைய அடுத்த படைப்பாக இருக்கின்றது வாழை. தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை மையமாக கொண்டு இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்கின்றார். கலையரசன், நிகிலா விமல், திவ்யா துரைசாமி உள்ளிட்டோர் இந்த படத்தில் நடித்துள்ளனர். பெரிதும் எதிர்பார்ப்பில் உருவாகி வெளிவந்த இந்த திரைப்படம் எப்படி இருக்கிறது என்பது இன்றைய திரை விமர்சனம். இந்த திரையினுடைய கதைக்களமாக இருக்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் நடந்த ஒரு கதை. கதையினுடைய நாயகன் சிவநைனாதான் தனது அம்மா மற்றும் அக்காவுடன் புளியங்குளத்தில் வாழ்ந்து வருகின்றார். என்னதான் சேட்டைகள் செய்தாலும் படிப்பில் கெட்டிக்காரன். தனது வகுப்பிலே அதிக மதிப்பெண் எடுத்த ஒரு முதல் மாணவனாக இருக்கின்றான். பள்ளி விடுமுறை நாட்களில் தன்னுடைய தாயினுடைய வற்புறுத்தலினால் வாழைத்தார் சுமக்குகின்ற தொழிலுக்கு அவன் அழைத்து செல்லப்படுகின்றான். சிவநைனாதான் வீட்டில் வறுமை மற்றும் கடன் பிரச்சனையால் தான் படிக்கும் பிள்ளைகளுக்கு கூட இப்படி ஒரு நிலைமை ஏற்படுகின்றது. ஆனால் சிவநைனாதானுக்கு இதை செய்ய விருப்பமில்லை. இப்படி இருக்க வாழைத்தாறு வியாபாரியிடம் வேலை செய்யும் கலையரசன் தொழிலாளர்களுக்கு கூலியை ரூபா ஒரு ரூபாயாக உயர்த்தி தரும்படி கேட்கின்றார். முதலில் முரண்டு பிடிக்கும் வியாபாரி இறுதியில் அதற்கு ஒப்புக்கொண்டு ஒரு வாழைத்தாருக்கு ரூபா ஒன்று கூட்டி கொடுக்க சம்மதிக்கின்றார். இதன் பின் நடந்தது என்ன என்பதுதான் வாழையினுடைய மீதி கதையாகின்றது. இந்த படத்தினுடைய அலசல் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுதும் சிறுவயதில் தான் அனுபவித்த வலியை திரையின் மூலம் அழகாகவே நமக்கு கடத்தியிருக்கின்றார் இயக்குனர் மாரி செல்வராஜ். சிவநைனாதானின் கதாபாத்திரத்தின் மூலம் மாரி செல்வராஜ் நமக்கு சொல்ல வந்த வலிமிகுந்த விஷயத்தை உணர முடிகின்றது. ஆசிரியராக வரும் நிகிலா விமல் கதாபாத்திரம் நம்முடைய பள்ளி பருவத்தை நினைவூட்டுகின்றது. சிவநைனாதானுடன் இணைந்து சேகர் என்கின்ற கதாபாத்திரம் செய்யும் லூட்டிகளும் ரஜினி கமல் ஹீரோக்களை வைத்து இருவரும் செய்யும் சேட்டைகளும் கதைக்களம்தான். திரைக்கதையில் ஒவ்வொரு காட்சியும் அமைத்த விதம் அருமை. குறிப்பாக கிளைமேக்ஸ் காட்சி மனதை உலுக்குகின்றது. பெரும் பாதிப்பை நம் மனதிலே அதை ஏற்படுத்தி இருக்கின்றது. நடிகர் நடிகைகளின் நடிப்பும் சிறப்பாக இருக்கின்றது. ஒளிப்பதிவு, எடிட்டிங் படத்துக்கு பலம் சேர்க்கின்றது. சந்தோஷ் நாராயணனின் பின்னணி இசையும் பாடல்களும் மாரி செல்வராஜின் காட்சிகளும் உயிர் கொடுக்கும் வகையில் அமைந்திருக்கின்றது. மாரி மாரி செல்வராஜ் திரையின் மூலம் நமக்கு காட்டிய வலிக்கு இசை மூலம் துணை நிற்கின்றார் சந்தோஷ் நாராயணன். இந்த திரைப்படத்தினுடைய பிளஸ் பாயிண்ட் என்று சொல்லப்படுகின்றது மாரி செல்வராஜினுடைய இயக்கம், அதனுடைய திரைக்கதை மற்றும் நடிகர் நடிகைகளின் நடிப்பு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற காட்சிகள், கிளைமேக்ஸ் காட்சிகள், பின்னணி இசை என்பது பிளஸ் பாயிண்டாக இருக்கின்றது. மைனஸ் பாயிண்ட் என்று சொல்வதற்கு எதுவும் இல்லை. மொத்தத்தில் வாழை மாரி செல்வராஜின் வலிமிகுந்த வாழ்க்கை. கண்டிப்பாக அனைவரும் பார்க்க வேண்டிய திரைப்படம்.